மனசில் இருக்கிறத சொல்லாத 4 ராசிக்காரர்கள். 1 சிம்ம ராசிக்காரர்கள், 2 தனுசு ராசிக்காரர்கள், 3 கன்னி ராசிக்காரர்கள், 4 விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த 4 ராசிக்காரர்களை அவ்வளோ எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. மனசில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. முகம் கொடுத்து சில நேரத்தில் பேசுவாங்க, சில நேரத்தில் பேச மாட்டாங்க. இவங்க ஒரு டைப்பான ஆளுங்க. இந்த 4 ராசிகள் மனசில் இருக்கிறது டக்குன்னு பேச மாட்டாங்க. சில பேர்கிட்ட வெளிப்படையாக பேசுவாங்க, சில பேர்கிட்ட மறைச்சியே வாழ்க்கையை ஓட்டுவாங்க. நிறைய விஷயங்களை மறைப்பாங்க. அது முக்கியமாக கெட்டது பண்ணாங்கன்னா அது வீட்டில் மறைக்கணும்னு நினைப்பாங்க. நல்லது பண்ணாலும் சில நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இவங்க சொல்லக்கூடிய கருத்து ஒத்து போகாது. அதனால் மறைக்கக்கூடிய ராசிகள்.